லால் சலாம் திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் விக்ராந்த் அவர்கள் அவர் இந்த படத்தில் பண்ணியிருக்கக்கூடிய கேரக்டர் பற்றியும் இந்த திரைப்படம் இவருக்கு எது மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை வந்து பெற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிறது பற்றியும் ஒரு தகவல்கள் வந்து நிறையா வெளியாகி சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டுருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட விக்ராந்த் அவர்கள் நடிக்கிறது இதுதான் முதல் முறை. லால் சலாம் திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டாருக்கு மகனாக அவர் வந்து நடிச்சிருக்காரு அந்த படத்தில் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டராக இவர் இந்த படத்தில் வர்றாரு அப்படிங்கிற நியூஸும் வந்து வெளியாயிருக்கு. சூப்பர் ஸ்டாருக்கு மனைவியாக நிரோஷா அவர்கள் வர்றாங்க. இந்த ட்ரெய்லர் கூட நம்ம டைலாக் பார்த்துருப்போம். ஒரு பையன் சம்பாதிச்சா வீட்டுக்கு தான் பெருமை, ஆனால் ஒரு பையன் சாதிச்சா நாட்டுக்கு பெருமை, இவன் கண்டிப்பாக நாட்டுக்கே பெருமை தெரிய கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நிரோஷா அவர்களை பார்த்து சொல்லுவாங்க. தன்னுடைய மனைவியை பார்த்து மொய்தீன் பாய் வந்து தன்னுடைய மகனை பற்றி சொல்கிற மாதிரி. இந்த படத்தில் இவருடைய கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மேஜர் ரோல் இந்த படத்தில் வந்து அவர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இதில் ஒரு பர்ஃபார்மராக விக்ராந்த் அவர்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு மிகச்சிறந்த நடிகர் விக்ராந்துக்குள்ளே இருக்கார். எவ்வளோ பெரிய ஒரு நடிகர் அவர், எவ்வளோ நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அப்படிங்கிறத எல்லாருக்குமே உணர்த்துற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை விக்ராந்த் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. நிச்சயமாக தேட்டருக்கு போய் லால் சலாம் திரைப்படத்தை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாரும், படம் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே விக்ராந்த் அவர்களுடைய நடிப்பை மிகப்பெரிய அளவில் போற்றி கருத்துக்கள் வந்து சொல்லுவாங்க. அது விமர்சகர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு இப்போ கோலிவுட் வட்டாரத்தில். அதனால் நம்ம மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும் நிச்சயமாக விக்ராந்த் அவர்களுடைய நடிப்பு எது மாதிரி இருக்க போகுது இந்த லால் சலாம் திரைப்படத்தில் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு. ஏன்னா அவர் வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய ஒரு நெருக்கமான ஒரு உறவினர். ஆனாலுமே கூட அவருக்கான ஒரு எந்த ஒரு அங்கீகாரமும் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து கிடச்சதில்லை. கேரக்டருமே வந்து அவருக்கு பெரிய அளவில் எதுவுமே கிடச்சதில்லை. படங்களும் ரொம்ப வந்து அவர் பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் இந்த லால் சலாம் திரைப்படத்தில் இவருடைய கேரக்டர் வந்து நல்லா அமைஞ்சிச்சு. இவருக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கோப் வந்து கிடச்சி அந்த கேரக்டருக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக இது இவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டத்துக்கு வந்து கொண்டு போகும், அடுத்த கட்டத்துக்கு வந்து ஒரு கொண்டு செல்லும், ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கு திரைத்துறையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய அளவில் இவருடைய கேரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாக இருக்குது. அது மாதிரி இந்த படத்தில் பணிபுரிந்தவர்களுமே அதை வந்து சொல்கிறாங்க, விக்ராந்த் வந்து படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருப்பார் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி படத்தில் நடிகர் செந்தில் அவர்கள் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பெரியவர் இருப்பார். அந்த ஊரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே எல்லாருடைய வரலாறையுமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரியவர். அது மாதிரி ஒரு கேரக்டர் தான் செந்தில் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. செந்தில் அவர்களை மையமாக வச்சு தான் அந்த படமே வந்து நகரும் அப்படிங்கிறதையும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எல்லாருடைய நடிப்புமே பேசப்படக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருத்தருக்குமான கேரக்டர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக நாளைய தினம் படம் வெளிவரப்போது, எல்லாரும் பார்க்க தான் போகிறோம். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்களும் வந்து எல்லாத்தையுமே வந்து பகிரலாம். எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? ஏன்னா சூப்பர் ஸ்டார் இருக்காங்கங்கிறத தாண்டி விக்ராந்த் அவர்கள்ட்டேருந்து இப்படி ஒரு விஷயம் வந்து வரப்போகுது இந்த படத்தில் அப்படிங்கிறதுக்கால. அது போக எல்லாருடைய கேரக்டருமே நல்லா இருக்குது. படமும் கண்டென்ட் வைஸும் டாப் அப்படிங்கிற நியூஸும் வந்துட்டதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.